துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாயினுடைய பயிற்சி ஒரு நிறைய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் நீச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஜூன் மாதம் ஏழாம் தேதி பயிற்சி ஆகிறார் துலாம் ராசி அன்பர்கள் ரொம்ப மிருதுவான குணம் உடையவர்கள் ஏதாவது யாராவது ஒரு சென்டிமெண்டலா பேசிட்டாங்க அப்படின்னா அதே நினைச்சிட்டு அதுல ஏதாவது நமக்கு ஆபத்துகள் வந்துருமோ அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு ரொம்ப சென்டிமெண்டலா இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப மிருதுவான குணம் யாரையும் ரொம்ப நோகடிக்காம பேசக்கூடியவர்கள் தன்னை யார் பேசினாலும் அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க இவர்கள் யாரும் அவர்கள் மனம் வருத்தப்படக்கூடிய அளவிற்கு பேசாத குணமுடையவர்கள் நம்ம துலாம் ராசி என்பர்கள் தான் குடும்பத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய தூணாக இருப்பவர்கள் நம்ம இந்த துலாம் ராசி என்பர்கள் ஒவ்வொரு வீட்லயும் இந்த துலாம் ராசி என்பர்கள் இருக்கிறாங்கன்னா ரொம்ப பேலன்ஸ்டா அந்த குடும்பத்தை எடுத்து போவாங்க எந்த விதமான ஒரு சண்டை சச்சரவும் வந்துடக்கூடாது யாரும் எந்த இடத்துலயும் மன வருத்தப்பட்டு கூடாது அப்படின்ற விஷயத்துல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசி என்பர்கள் தான் இவர்களுக்கு பதினோராம் இடத்துல செவ்வாய் பகவான் ஆகி வர்றார் குடும்ப ஸ்தானாதிபதியே நாள் வரைக்கும் பத்தாம் இடத்துல நீச்சமாக இருந்ததுனால குடும்பத்துல அப்படி இப்படிமா உரசல்கள் இருந்திருக்கும் தேவையில்லாத திடீர் திடீர்னு ஒரு சண்டை சச்சரவுகள் நீங்க எதிர்பார்த்தது ஒன்னா இருந்திருக்கும் ஆனா அது நடந்தது ஒன்னா இருந்திருக்கும் அடுத்து வேலை வாய்ப்புகள்லயும் வருமானத்திலையும் பெருமளவு இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க ஒரு இடத்துல நம்ம ஒரு பேமெண்ட் போய் கொடுக்கணும் நினைக்கும் போது அந்த வருமானம் வேற ஏதோ ஒரு செலவுகளுக்கு ஆள்பட வேண்டிய ஒரு நேரமாக இந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பாராத ஒரு செலவுகளை சந்தித்த இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அந்த இருந்து அந்த செவ்வாய் வெளி கண்டிப்பாக ஒரு வாழ்க்கை மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரம் இந்த அறுபது நாட்கள்ல உங்களுக்கு சில விஷயங்கள் கொஞ்சம் எளிதாக நடக்கக்கூடிய ஒரு நேரம் சொத்துக்கள் வாங்கணும்னா ரொம்ப எளிதாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்க பேர்லயே நீங்க சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம் இதனால் வரைக்கும் தனக்குன்னு ஒரு சொத்தை சேர்த்து வைக்காத இந்த துலாம் ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகள் மூலமாக அந்த குழந்தைகள் சம்பாதிச்சு அம்மா அப்பா பேர்ல அந்த சொத்தை எல்லாம் வாங்குறது இந்த ஒரு வார்த்தையை கேட்கறதுக்காக தான் இந்த பதிவையே நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க அந்த பதிவு அந்த வார்த்தைன்றது கண்டிப்பா இந்த இடத்துல கிடைச்சிருச்சு உங்களுக்கு நினைக்கிறேன் துலாம்ராசி என்பர்களுக்கு ஏன்னா குழந்தை படிச்சு வளர்ந்து ஒரு பெரிய ஆளா ஆக்கணும் எனக்காக சொத்துலாம் சேர்க்க வேண்டாம அவன் நல்லா இருந்தாலே போறோம் அப்படின்னு அந்த குழந்தையினுடைய வளர்ச்சிக்காகவே பெரிய அளவுக்கு வாழ்ந்தவர்கள் இந்த ராசி என்பர்கள் இப்போ அந்த குழந்தையின் மூலமாக ஒரு பெரிய சொத்துக்களை வாங்குறது ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை மாற்றத்தை அடையிறது இது எல்லாமே மிக பெரிய அளவுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு செவ்வாய் பதினோறாம் இடத்துல இருந்து உங்களுடைய குடும்ப ஸ்தானத்தையும் பார்க்கிற அதனால ஏதோ ஒரு பிரிவுகள்னால பிரிஞ்சு இருப்பீங்க குடும்பத்துல அவங்க வேற இடத்துல திடீர்னு சண்டை வந்துருச்சு மேடம் நாங்க பிரிஞ்சு இருக்கிறோமா இருக்கிறோம் இப்போ சேருவோமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு எல்லாம் தாராளமா சேரலாம் உங்களுடைய கோபத்தை உணர்ந்து நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா ஏன்னா வீட்டுல இருக்கிறவங்க அதிகப்படியாக கோபப்படுவாங்க அவர்களுடைய கோபம் உங்களுடைய பொறுமையின் எல்லைக்கே போய் இதுல இருந்து நம்ம வெளியில வந்தா போதும் அப்படின்ற மாதிரி எல்லாம் முடிவு எடுத்திருப்பீங்க இந்த அறுபது நாட்கள் நடக்க போகுது ஏன்னா பதினோராம் இடத்துல இருந்து அந்த குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறதுனால பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும் புதிதாக திருமண உறவுகள்னால குடும்பங்கள் வளர்ச்சி அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த காலகட்டம் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய புது நபர்கள் அதாவது கல்லூரி பருவம் முடிந்து அந்த வேலைக்கு போகணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வேலை எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த வேலையினால நல்ல ஒரு வருமானத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த காலகட்டம் செவ்வாயாகப்பட்டவர் உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் பார்க்கிறார் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால அந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சி தான் இந்த அறுபது நாட்கள்ல இருக்கும் நீங்க என்ன சுற்றி சுத்தி வந்தாலும் நம்ம எந்த இடத்துல இந்த செவ்வாய் உங்களுக்கு மிக பெரிய அளவுல ஆக்டிவேட் ஆக போறாரு அப்படின்னா அந்த துலாம் ராசி என்பர்களின் குழந்தைகளினுடைய வளர்ச்சி அதிகப்படியா இருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட போகுது மருத்துவ செலவின்ல உங்களுக்கு ஒரு குழந்தை பேரு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு ஏன்னா சில பேருடைய தசா புத்தி பாத்தீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல குழந்தை அமைப்பே இருக்காது அப்படி இருக்கக்கூடிய ஜாதகருக்கும் இந்த காலகட்டம் மருத்துவ செலவின் பேர் உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை இந்த செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போறார் இந்த ராசி என்பர்களுக்கு உங்களுடைய ஆறாம் இடத்தையும் பார்க்கிறதுனால கண்டிப்பான ஒரு மருத்துவ செலவுகள் இந்த இடத்துல இருக்கு பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா எலும்பு தேய்மானம் இந்த காலகட்டம் அதிகரிக்கும் அதுல இருந்து நிவாரணமும் கிடைக்கும் ஏற்கனவே என்னனே தெரியாம இருந்த சில வியாதிகளுக்கு எல்லாம் இப்போ நிவர்த்தி அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு பெண்களுக்கு கிடைக்க போது வெளிநாடு வேலை வாய்ப்பு அப்படின்னு து மிக பெரிய அளவுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் உயர் படிப்புக்காக வெளிநாடு போகிறது கூடிய ஒரு நிறைய ஒரு அன்பர்களும் இந்த காலகட்டம் நான் படிக்கிறதுக்காகவே போறேன் எனக்கு அதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் மிக செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் வெளிநாட்டுல நல்ல ஒரு உயர் படிப்பு நல்ல ஒரு வாழ்க்கை தரம் நல்ல ஒரு மன மாற்றங்கள் எல்லாமே ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது இந்த ராசி என்பர்களுக்கு இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள்னால அதிகப்படியான ஒரு முன்னேற்றங்கள் என்னென்னலாம் நீங்க வளர்ச்சி பாதைகளை அடையணும் நினைச்சீங்களோ அவங்க அந்த குடும்பத்தின் மூலமாக பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம் இதனால் வரைக்கும் நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த பதிவுல உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள்லாம் கைகூடி வந்து கை நழுவி போகிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருந்திருக்கும் அது எல்லாமே மீண்டும் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரம் நிறைய ஆர்டர்ஸ் வந்து குவிய போது நிறைய துரிதமாக செயல்படக்கூடிய ஒரு நேரம் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமா ஒன்று சேர்ந்து சில தொழில் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நம்ம இந்த தொழிலை செஞ்சா எல்லாருமா சேர்ந்துதான் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு இந்த செவ்வாய் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பிளான் போட்டு அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் தான் பக்காவா பிளான் போட No. பக்காவா எக்ஸிக்யூட் பண்ணனும் அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தான் அதனால இப்போ அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு பிளான் போட்டு அதை பக்காவா எக்ஸிக்யூட் பண்ணி நல்ல ஒரு தொழில் வாய்ப்புகளை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இந்த செவ்வாய் பயிற்சி இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துருக்கிறோம் உங்களுடைய ஜனநகால சுய ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் பிறப்பப்படுறவங்க அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல என்கிட்ட வாங்கிக்கிட்டு பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்க ஆஸ்திரோபூர்ணா நன்றி வணக்கம்